அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் அருகே புதுச்சேரி எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில்தான் இந்த கொடூரமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. பீகார் மாநிலம் புஜையில் பல்பூரை சேர்ந்தவர்தான் சுராஜ்குமார். இவர் தனது குடும்பத்துடன் தமிழகம் மற்றும் புதுச்சேரி எல்லையான மடுக்கரையில் வசித்து வருகிறார். அதே பகுதியிலுள்ள ஒரு தனியார் பிளைவுட் கம்பெனியிலும் வேலை பார்த்து வருகிறார். அதே கம்பெனியில் வேலை செய்யும் பப்பு என்பவருக்கும் சுராஜ்குமாரின் மனைவிக்கும் இடையே திருமணத்தை மீறிய கள்ள உறவு இருந்துள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் சுராஜ்குமாருக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் பப்புவுடன் சண்டையிட்டும் உள்ளார். இருப்பினும் பப்பு அந்த உறவை தொடர்ந்து வந்துள்ளார். தனது மனைவியுடனான கள்ள உறவை கைவிடாததால் ஆத்திரமடைந்த சுராஜ்குமார் பப்புவை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதன்படி நேற்று முன்தினம் பப்புவை மது அருந்தவும் அழைத்திருக்கிறார். மோச்சக்குளம் எல்லையிலுள்ள புதிதாக போடப்பட்ட ஒரு மனை பிரிவுக்கு இருவருமே சென்று மது அருந்தி உள்ளனர். மது போதையில் இருந்தபோது சுராஜ்குமார் மீண்டும் பப்புவுடன் சண்டையிட்டுள்ளார். அப்போது தான் கையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பப்புவின் கழுத்தில் குத்தி இழித்து அவரை கொலையும் செய்திருக்கிறார். இரத்த வெள்ளத்தில் மிதந்த பப்பு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். கொலை செய்த பிறகு சுராஜ்குமார் தனது மனைவிக்கு செல்போனில் அழைத்து பப்புவின் கழுத்தை கத்தியால் கிழித்து கொலை செய்துவிட்டேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். தகவலறிந்து அதிர்ச்சியில் அலறடித்துக் கொண்டு சம்பவ இடத்துக்கு வந்த சுராஜின் மனைவி கதறி அழுதிருக்கிறார். இதனை கண்ட அந்த வழியாக சென்றவர்கள் வளவனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். விரைந்து வந்த போலீசார் பப்புவின் உடலையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வளவனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான கொலை குற்றவாளியான சுராஜ்குமாரை தீவிரமாக தேடி வருகிறார்கள். கள்ளக்காதல் விவகாரத்தில் நடந்த இந்த கொடூரமான கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.